அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். முப்பத்தி ஒன்பதாவது பாடல். மா ஏழ் சனனம் கெட மாயை விடா மூ ஏடனை என்று முடிந்திடுமோ? கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. விளக்க உரை. மா ஏழ் சனனம் கெட மாயை விடா. மா பெரிய, மிக பெரிய, ஏழ் சனனம் ஏழு பிறவிகள், மனிதனாக ஏழு முறை பிறப்பது, கெட அழிந்துவிட, மாயை விடா மாயை என்று அழைக்கப்படும் மாயை என்னும் பந்தத்திலிருந்து விடுபடாத அறிவு இல்லாமல் நாம் பல பிறவிகளில் துயரம் அனுபவிக்கிறோம். இந்த மாயை என்ற பாசத்தில் அகப்பட்டு நாம் பிறவி பெருக்கில் சிக்கி இருப்பதால் தான் ஏழு பெரிய பிறவிகளை அழிக்க அந்த மாயை பாசத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். எப்பொழுது நாம் மாயையிலிருந்து விடுவோம் என்று அப்பொழுதுதான் நம் பிறவிகள் முடியும். ஒருவர் உலக ஆசையில் முழுமையாக மூழ்கிவிட்டால் அவன் மீண்டும் மீண்டும் பிறந்து உலக வாழ்க்கையை அனுபவித்து ஆக வேண்டும். ஆனால் ஒருவர் பக்தியில் நிலைத்துவிட்டால் அவனுக்கு பிறவி கட்டு தீர்ந்துவிடும். மூ ஏடனை என்று முடிந்திடுமோ? மூ ஏடனை மூன்று பாசங்கள், ஆணவம், கர்மம், மாயை என்று சொல்லி முடிந்திடுமோ? முடிவடையும் தானே. இந்த மூன்று பாசங்கள் அகங்காரம், ஆணவம், பழைய பாவ புண்ணிய கர்மங்கள், உலக மாயை நம்மை கட்டி வைத்திருக்கும். இந்த மூன்று பாசங்களும் நீங்க வேண்டுமானால் நமக்கு தெய்வத்தின் அருள்தான் வேண்டும். இல்லையெனில் எப்பொழுதும் இதற்குள்ளே சிக்கி தவித்து கொண்டே இருப்போம். இது ஒரு கேள்வியாக முடிந்திடுமோ என்று சொல்லப்படுகிறது. நம்மால் அதை அழிக்க முடிகிறதா என்று பக்தி உணர்வுடன் பக்தர் கேட்கின்றார். கோவே குரமின் கொடித்தோள் புணரும். கோவே ராஜா முருகனை அழைக்கும் வணக்கமான சொல். குரமின் குறவர் பெண்கள், பாறை மலையில் வாழும் பெண்கள், வேடர் மகளிர். கொடித்தோள் மடநலம் மிக்க மென்மையான தோள்கள். புணரும் அணைந்த சேர்ந்து இருப்பவர். முருகப்பெருமான் குறமகளான வள்ளியை மணந்தவர். அவரது மென்மையான தோள்களை அணைத்து கொண்ட கோவே. இங்கு முருகனின் அழகு, காதல் எல்லாவற்றையும் பாடலின் நயத்திற்காக சொல்லப்பட்டுள்ளது.
தேவே சிவசங்கர தேசிகனே. தேவே தேவன் மிக உயர்ந்த தெய்வம். சிவசங்கர சிவபெருமானைப் போல் அருள் பாலிக்கின்றவரே. தேசிகனே ஞானம் கற்றுத்தரும் பெரியோன் குருவே. முருகா, நீ ஒரு தேவன் மட்டுமல்ல, நீ சிவபெருமானின் அருள் வடிவம். மேலும் நீ ஒரு தேசிகன். என எனவே எங்களுக்கு ஞானம் கற்றுத்தரும் குரு. முருகனே, இந்த மாயை பாசத்தில் சிக்கி நாங்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பை எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். இந்த ஏழு பிறவிகளும் நம்மை வாட்டி வதைக்கின்றன. இந்த மாயையிலிருந்து எங்களை விடுவித்து மூன்று பாசங்களான ஆணவம், கர்மம், மாயையை அழிக்க தயவு செய்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. நீ குறமகளின் தோளை அணைக்கும் புணர்ச்சி அருளும் கோ கோவே. சிவபெருமானைப் போல அருள் நிறைந்த தேசிகனே, எங்களை காப்பாற்றுவாயாக. உலக ஆசை, அகங்காரம், பாவங்கள் இவையெல்லாம் நம்மை பிறவி பாசத்தில் கட்டி வைக்கும். அதிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் முருகனின் அருள், ஞானம், பக்தி தான் நமக்கு மிகவும் தேவை. முருகனை குருவாக கொண்டு வாழும்போது மட்டுமே நாம் மாயையிலிருந்து விடுபட்டு முக்தியை அடைய முடியும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.